சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள சின்னக்கானல் பகுதியில் Arikomban பிறந்திருக்கலாம்னு கருதப்படுது. அதன் பெயர் அரியினா அரிசினும் கொம்பன்னா தந்தம் கொண்ட ஆண் யானையினும் பொருள்படும். மனிதர்களின் வீடுகளில் இருந்த ரேஷன் அரிசியின் சுவைக்கு Arikomban அடிமையானது. எளிதாக கிடைத்த இந்த உணவு அதன் இயற்கையான உணவு பழக்கத்தை முற்றிலுமாக மாற்றி மனிதர்களுடனான மோதலுக்கு வித்திட்டது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக Arikomban தொடர்ந்து கிராமங்களுக்குள் நுழைந்து கடைகளையும் வீடுகளையும் தாக்கி அரிசி மூட்டைகளை சாப்பிட்டு வந்தது. அதன் ஆக்ரோஷமான தாக்குதல்களால் பத்துக்கும் மேற்பட்ட மனிதர்கள் உயிரிழந்தனர். மக்களின் தொடர்ச்சியான போராட்டங்களால் கேரள உயர்நீதிமன்றம் இந்த யானையை பிடிக்க உத்தரவிட்டது. அதை அடுத்து வனத்துறையினர் பல நாள் போராட்டத்திற்கு பிறகு இரண்டு கும்கி யானைகளான கோனி சுரேந்திரன் மற்றும் கோனி கோனி யானைகளை பயன்படுத்தி கடைசியில் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். அதன் கழுத்தில் ரேடியோ காலர் பொருத்தப்பட்டு அது தமிழ்நாட்டின் எல்லைக்கு அருகில் உள்ள பெரியார் புலிகள் காப்பகத்தில் விடப்பட்டது. ஆனால் Arikomban தனிப்பாதையில் செல்ல பழகிய விலங்கு. தமிழக வனப்பகுதிக்குள் நுழைந்து தேனி மாவட்டம் வழியாக கம்பம் நகரத்தில் புகுந்து அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தமிழக வனத்துறையினர் அதை மீண்டும் பிடித்து களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தின் அடர்ந்த வனப்பகுதியில் விட்டனர்.